சமர நாயகரே தில்லேலே.
ஆலமர பிள்ளையாரே தன்னானே நானே ஒரு அரசரடி நாயகரே
ஆலமர பிள்ளையாரே தன்னானே நானே அரசமர நாயகரே தில்லேலே.
ஆலமர பிள்ளையாரே தன்னானே நானே ஒரு அரசரடி நாயகரே
வேந்தி நதி பிள்ளையாரே தன்னானே நானே உத்தகரே வாரும் இங்கே தில்லேலே.
ஆலமர பிள்ளையாரே தன்னானே நானே ஒரு அரசரடி நாயகரே.
ஐயா கந்தனுக்கு முன்பிறந்த தன்னானே நானே கணபதியே அருள்புரிவாய் தில்லேலே.
ஆலமர பிள்ளையாரே தன்னானே நானே ஒரு அரசரடி நாயகரே.
அம்மா அழகு நல்ல தாமரையில் தன்னானே நானே என் அம்பிகையே சரஸ்வதியே தில்லேலே.
ஆலமர பிள்ளையாரே தன்னானே நானே ஒரு அரசரடி நாயகரே.
நீ கந்தனுக்கு மூத்தவரே தன்னானே நானே கணபதியே அருள்புரிவாய் தில்லேலே.
ஆலமர பிள்ளையாரே தன்னானே நானே ஒரு அரசரடி நாயகரே.
மலையரசேன் திருமகளோ தன்னானே நானே மால்மதுரை அம்பிகையே தில்லேலே.
ஆலமர பிள்ளையாரே தன்னானே நானே ஒரு அரசரடி நாயகரே.
போடு தன்னானே நானே போடு தில்லேலே.
நானே நானே
ஓடிவா கந்தானி ஓடிவா முருகா உமையவள் தன்மகனே ஓடிவா கந்தா.
ஓடிவா முருகானே ஓடிவா கந்தா உமாயவள் தன் மகனே ஓடிவா வேலா.
ஐயா ஓடிவா கந்தானி ஓடிவா முருகா
உமாயவள் தன் மகனே ஓடிவா வேலா.
கணபதி சகோதரனே ஓடிவா முருகா, கணபதி சகோதரனே ஓடிவா முருகா, நீ கண்கண்ட தெய்வமாக ஆடிவா முருகா, நீ கண்கண்ட தெய்வமாக ஆடிவா முருகா.
ஓடிவா முருகானே ஓடிவா கந்தா உமாயவள் தன் மகனே ஓடிவா வேலா. ஓடிவா முருகானே ஓடிவா கந்தா உமாயவள் தன் மகனே ஓடிவா வேலா.
ஐயா சக்தியோட திருமகனே ஓடிவா முருகா, சக்தியோட திருமகனே ஓடிவா முருகா, நீ சங்கரனின் தலைமகனோ ஆடிவா முருகா, நீ சங்கரனின் தலைமகனோ ஆடிவா முருகா.
ஓடிவா முருகானே ஓடிவா கந்தா, உமாயவள் தன் மகனே ஓடிவா வேலா.
ஆடி
ஓடிவா முருகானே ஓடிவா கந்தா, உமாயவள் தன் மகனே ஓடிவா வேலா.
தைப்பூச திருநாளில் நாங்கள் வந்தோம் முருகா, தைப்பூச திருநாளில் நாங்கள் வந்தோம் முருகா, நீ தங்க தேரை பார்ப்பதற்கு ஆடிவா முருகா, நீ தங்க தேரை பார்ப்பதற்கு ஆடிவா முருகா.
ஓடிவா முருகானே ஓடிவா கந்தா, உமாயவள் தன் மகனே ஓடிவா வேலா.
ஆடி
ஓடிவா முருகானே ஓடிவா கந்தா, உமாயவள் தன் மகனே ஓடிவா வேலா.
ஓம் சக்தி
பராசக்தி.
கொடுத்தான் நானே தானானே தானே தன்னோம் தானானே
தானானே தானானே தானே தன்னம் தானானே.
தானானே தானானே தானே தன்னோம் தானானே.
சவுண்ட் தானானே தானானே தானே தன்னம் தானானே.
சித்தி புத்தி நாயகரே சிறையழியாவான் மயிலே,
தானானே தானானே தானே தன்னம் தானானே.
கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரும் இங்கு.
தானானே தானானே தானே தன்னம் தானானே.
முளைப்பாரி கரை கழிக்க முத்து மாரி அருள் புரிவார்.
தானானே தானானே தானே தன்னம் தானானே.
ஆறில் ஒரு மாத்தையில ஆண்ட செவ்வாய்க்கிழமையில
தானானே தானானே தானே தன்னம் தானானே.
முளை போட வேணும் முத்து மாரி வாசலில.
முளை போட வேணுமென்ன முத்து மாரி வாசலில.
வண்ண கொட்டான் சின்ன கொட்டான் வகை வகையா நாறு கொட்டான்
வன கொட்டான் சின்ன கொட்டான் வகையானாரு கொட்டான்.
நாறு கொட்டான் கையில் எடுத்து நடக்கும் பிள்ளை முத்தெடுத்தான்.
நாறு கொட்டான் கையில் எடுத்து நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து.
ஓல கொட்டான் ரெண்டு எடுத்து ஓடும் பிள்ளை முத்தெடுத்தான்.
வாழ கொட்டான் எடுத்து வாடும் பிள்ளை முத்தெடுத்து.
பாசி பாடந்த முத்து பாண்டவர்கள் ஆண்ட முத்து,
வாசி பாடந்த முத்து வாண்டவர்கள் ஆண்ட முத்து.
முத்து நல்ல பெரிய முத்து முன்னோர்கள் ஆண்ட முத்து,
முத்து நல்ல பெரிய முத்து முன்னோர்கள் ஆண்ட முத்து.
எட்டு வகை தானியத்தை பட்டு போல கொண்டு வந்து
எட்டு வகை தானியத்தை பட்டு போல கொண்டு வந்தோம்.
கொண்டு வந்த தானியத்தை குடமதியில ஊற வச்சோம்.
கொண்டு வந்த தானியத்தை குடத்திலையோ ஊற வச்சோம்.
அள்ளி வந்த தானியத்தை அண்டாவேல ஊற வச்சோம்.
அள்ளி வந்த தானியத்தை அண்டாவேல ஊற வச்சோம்.
அம்மா வாசலில கரம்ப மண்ணை எடுத்து வந்தோம்.
மக்கர வாசலில கரம்ப எடுத்து வந்தோம்.
ஆட்டாந்தோளு திறந்து ஆட்டருவ அள்ளி வந்தோம்.
ஆட்டாந்தோடு திறந்து ஆட்டருவே அள்ளி வந்தோம்.
மாட்டாந்தோளு திறந்து மாட்டருவ கொண்டு வந்தோம்.
மாட்டாந்தோடு திறந்து மாட்டருவே கொண்டு வந்தோம்.
தங்க நல்ல ஓட்டிலையும் தரம் தரமா முளை போட,
தங்க நல்ல வாட்டுலையும் தரந்தரமா முளை போட,
ஏழாரையாயிரம் அதில விதவிதமா பாண்ட வாங்கி,
அரையாயிரம் அதில விதவிதமா வாங்கி வந்தோம்.
சம்பா வைக்கல் கீழ் விரித்து, சாமி வைக்கல் மேல் விரித்து,
சம்பா வைக்க கீழிருக்கு சாமி வைக்க மேலிருக்கு,
வைக்கலுக்கு மேலே எல்லோ மாறி முட்டை தான் விரித்து,
வைக்கோலுக்கு மேல எல்லாம் மாறி முட்டை தான் பரப்பி,
ஒன்றாவது நாளையில உள்ளுக்குள்ள ஒளிந்திருப்பான்,
ஒன்னாவது நாளையிலே உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்க,
உள்ளுக்குள்ள ஒளிந்திருப்பா உடையவனின் தங்கையவா,
உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருப்பா உடையவனின் தங்கையவ.
ஒன்றாம் முளை காவலுக்கு முத்து மாரி ஓடிவாரா.
ஒன்னாமலை காவலுக்கு முத்து மாரி ஓடி வர,
இரண்டாவது நாளையில லேசா தெரிந்திடுவார்,
இரண்டாவது நாளையில லேசா தெரிஞ்சிடுவா,
லேசா தெரிந்திடுவான் நெடுமாறன் தங்கையவா,
லேசா தெரிஞ்சிடுவா நெடுமாறன் தங்கையவா.
இரண்டாம் முளை காவலுக்கு சுனையம்மா ஓடிவாரா.
இரண்டாம் முளை காவலுக்கு சுரையம்மா ஓடி வரா.
மூணாவது நாளையில முத்துரத்தினம் போல் இருப்பான்,
மூணாவது நாளையில முத்துரத்தினம் போல் இருக்கா,
முத்துரத்தினம் போல் இருப்பான் முகுந்தனுடைய தங்கையவா,
முத்துரத்தினம் போல் இருப்பா முகுந்தனோட தங்கையவ.
மூன்றாம் முளை காவலுக்கு வடக்குவாசல் ஓடிவாரா.
மூணாம் முளை காவலுக்கு வடக்கா செல்வி ஓடி
நாலாவது நாளையில நாகரத்தினம் போல் இருப்பான்,
நாலாவது நாளையில நாகரத்தினம் போல் இருப்பான்,
நாகரத்தினம் போல் இருப்பான் நாராயணன் தங்கையவா,
நாகரத்தினம் போல் இருக்க நாராயணன் தங்கையவ.
நாலாம் முளை காவலுக்கு நாகம்மா ஓடிவாரா.
நாலாம் முளை காவலுக்கு நாகம்மா ஓடிவாரா.
ஐந்தாவது நாளையில ஆனர்கட்டும் துணை போல,
அஞ்சாவது நாளையில ஆனகட்டம் துணை போல
ஆத்தாவோட முளைப்பாரி அம்சமாக வளர்ந்திருப்பார்.
ஆத்தாளுடைய முளைப்பாரி அம்சமாக வளர்ந்திருக்கு.
ஆறாவது நாளையில ஆதிசக்தி முளைப்பாரி,
ஆறாவது நாளையில ஆதிசக்தி முளைப்பாரி,
பத்திரகாளி முளைப்பாரி பக்குவமா வளர்ந்துவாரா.
பத்திரகாளி முளைப்பாரி பக்குவமா வளர்ந்து வர.
ஏழாவது நாளையில எந்தாயி உச்சி மகாளி,
ஏழாவது நாளையில எந்தாயே உச்சி மகாளி,
இந்த உடனே வளர்ந்திருக்கா எந்தாயி எட்டு பேரை.
இந்த முடன் வளர்ந்திருக்கா எந்தாயே எட்டு பேரை.
எட்டாவது நாளையில இடத்த விட்டுமை எடுத்து வச்சு,
எட்டாவது நாளையில இடத்த விட்டுமை வேத்து
காதோல கருவளையம் கங்காண மாங்காப்பு கட்டி,
காதோரம் கருவளையம் கங்கணமாங்காப்பு கட்டி,
உடனெல்லாம் அரிசி குத்தி குளக்கட்டையும் செஞ்சு வச்சோம்.
நல்ல அரிசி குத்தி குளக்கட்டையும் செய்து வச்சோம்.
சம்பா நல்ல நெல்ல குத்தி சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சோம்.
சம்பா நல்ல நெல்ல குத்தி பொங்கலும் செய்து வச்சோம்.
ஊட்டி மலை போல உத்தமியா வளர்ந்திருக்கா.
ஊட்டி நல்ல மலை போல உத்தமியா வளர்ந்திருக்கா.
தென்காசி கோபுரம் போல் கோபாதியா வளர்ந்திருக்கா.
தென்காசி கோபுரம் போல் கோமதியா வளர்ந்திருக்கா.
பாவநாச மலைய போல பத்தினியா வளர்ந்திருக்கா.
பாவநாச மலை போல பத்தினியா வளர்ந்திருக்கா.
குற்றால மலை போல குழல்வாய் மணி வளர்ந்திருக்கா.
குற்றால மலை போல குழல்வாய் மொழி வளர்ந்திருக்கா.
யானக்கர முன்னடக்க மலைப்பாரி பின்னடக்க,
யானக்கர முன்னடக்க முளைப்பாரி பின்னடக்க,
குதிரக்கர முன்னடக்க கோடி மக்கள் பின்னடக்க,
குதிரக்கர முன்னடக்க கோடி மக்கள் பின்னடக்க.
அம்மாவுடைய முளைப்பாரி பவனி சுத்தி வார போது,
அம்மாவைய முளைப்பாரி பவனி சுத்தி வர போது,
வாசலத்தான் சுத்தம் செஞ்சு வண்ண கோலம் போட்டிடுவா.
வாசலை தாண்டி தந்தி வண்ண கோலம் போட்டிடுவா.
துள்ள துள்ள மாவடிச்சு கொடிகோலமா கொடுத்திடுவா.
குள்ள குள்ள மாவடிச்சு கொடிகோலமா வச்சிடுவா.
முளைப்பாரி வார போது போடுங்கம்மா ஒரு கோலவா.
முளைப்பாரி வாரபோது போடுங்கம்மா ஒரு கோலவ.
இன்னும் ஒரு கோலவ இருகரையும் பெருகி வர,
இன்னும் ஒரு கோலவ இருகரையும் பெருகி வர.
முக்கா முக்கா மூணு தரம் முக்கோலவ போடுங்கம்மா.
முக்கா முக்கா மூணு தரம் முக்கோலவ போடு.
ஆமா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, உங்க கிழக்கு தலை வாசலுக்கு கிளம்பிட்டாளா.